உலகையே உலுக்கிய பின்லேடன் ஒரு பெண் வேடமிட்டு தப்பிச்சாரா? நம்பவே முடியல. கடந்த 2001 செப்டம்பர் 11 தாக்குதலுக்குப் பிறகு அமெரிக்கா ஒசாமா பின்லேடனை வேட்டையாட ஆரம்பிச்சது. ஆப்கானிஸ்தானின் டோரா போரா மலையில் பின்லேடன் தலைமையிலான குழுவை மொத்தமா சுற்றி வளைச்சிருக்காங்க. அப்போதான் அங்க ஒரு ட்விஸ்ட். பெண்களையும் குழந்தைகளையும் வெளியேத்தணும், விடியற்காலை வரை அனுமதிங்க, அப்புறம் சரணடையறோம்னு ஒரு கோரிக்கை. ஆனா அது வெறும் நாடகம்னு விடிஞ்சதும் தெரிஞ்சது. ஆம், டோரா போரா குகைகள் காலியாக இருந்தன. முன்னாள் சிஐஏ அதிகாரி ஜான் கிரியாகோ சொன்ன அதிர்ச்சி தகவல் என்னன்னா, பின்லேடனுக்கு மொழிபெயர்ப்பாளராயிருந்த ஒருத்தர் அல் கைதா ஆதரவாளராம். அவர்தான் தளபதியை சம்மதிக்க வச்சிருக்காரு. பெண்கள் வெளியேற அனுமதிக்கப்பட்ட அந்த இடைவெளியில ஒசாமா பின்லேடன் பெண் வேடமிட்டு தப்பிச்சிருக்காரு. அன்றைக்கே கொல்லப்பட வேண்டியவர் இந்த ஒரு தப்புனால 10 வருஷம் கழிச்சுத்தான் பாகிஸ்தானில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஒரு சின்ன தவறான முடிவும் ஒருவரின் துரோகமும் உலக வரலாற்றையே எப்படி மாத்திருக்கு பாருங்க. பெண் வேடமிட்டு தப்பித்த இந்த கதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.